திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 717, அதிகாரம் அவை அறிதல். சங்ககால புலவர்களில் புகழேந்தியும் ஒட்டக்கூத்தரும் போட்டி போட்டுக்கொண்டு பாடல்கள் பாடுவதில் வல்லவர்கள். ஒருமுறை புலவர் புகழேந்தி சோழ மன்னரின் தமிழ் அவையில் தான் எழுதிய நளவெண்பாவை அரங்கேற்ற ஆரம்பித்தார். அவையில் ஒட்டக்கூத்தர் உட்பட தமிழ் புலவர்கள் பலரும் அமர்ந்திருந்தனர். புகழேந்தியின் வெண்பாக்களின் இனிமையில் அவையோர் அனைவரும் மயங்கி இருந்தனர். ஆனால் ஒட்டக்கூத்தர் மட்டும் புகழேந்தி ஆரம்பித்ததிலிருந்து எதில் குறை கண்டுபிடிக்கலாம் என்று காத்திருந்தார். இனிய மாலை பொழுதின் அழகை வர்ணித்த புகழேந்தி மல்லிகையே வெண்சங்கா வண்டூத என்று பாடினார். அதன் பொருள் மல்லிகை பூக்களை சங்குகளாக்கி வண்டுகள் ஒலி செய்தபோது என்பதாகும். இவ்வாறு புகழேந்தி மல்லிகை பூக்களை பற்றி பாடியதும் வெகுண்டு எழுந்தார் ஒட்டக்கூத்தர். சங்கு ஊதுபவன் சங்கின் பின்புறம் இருந்து ஊதுவதுதான் முறை. ஆனால் மல்லிகை பூவின் மேல்புறம் அமர்ந்திருக்கும் தேன் குடிக்கும் வண்டுகள் சங்கு ஊதுவதாய் கூறுவது காட்சிப்பிழையாகும். புகழேந்தி பாடுவது வெண்பா அல்ல, அது வெறும் பா என்று ஒட்டக்கூத்தர் வாதம் செய்தார். சபையில் கடுமையான அமைதி நிலவியது. புகழேந்தி புலவர் என்ன சொல்லப் போகிறார் என்று அனைவரும் ஆர்வத்துடன் யோசித்துக் இருந்தனர். புகழேந்தி எழுந்தார். ஒட்டக்கூத்தரே, நீர் பெரிய புலவர்தான், அதை நானும் அறிவேன், இந்த அவையும் அறியும். ஆனால் உமக்கு ஒரு விவரம் தெரிய வேண்டும். கள் குடிப்பவனுக்கு போதை தலைக்கேறியதும் தலையது கால் எது என்று தெரியுமா? அதே போன்று மலரின் கள் குடித்த வண்டு மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்று கேட்டார். புகழேந்தியின் அறிவு கூர்மையான பதிலை கேட்டதும் சபையில் ஆரவாரம் அடங்க சிறிது நேரமாயிற்று. ஒட்டக்கூத்தரும் புகழேந்தியின் திறமையை பாராட்டி அமர்ந்தார். குற்றமின்றி சொற்களை ஆராய்வதில் வல்லவர் உள்ள அவையில் பல நூல்களையும் கற்றறிந்தவரின் கல்வி நன்றாக விளங்கி தோன்றும் என்பதை கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லாரகத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கல்லாதோர் அவையில் கல்வி சறுக்கும், கற்றோர் அவையில் கல்வி சிறக்கும்.